டிபன் சாம்பார் வந்து இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி இந்த சாம்பாரை நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். அதனால் குக்கரில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு அரை டீஸ்பூன் கடுகு போட்டு பொரிய விட்டுட்டு ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துருங்க. இதுக்கு கூட கொஞ்சமாக பெருங்காய பொடி, அதுவும் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ரெண்டு கை நிறைய சின்ன வெங்காயம் முறித்து சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க சின்ன வெங்காயத்தை. சின்ன வெங்காயம் பாதி வதங்கி வரும்போது இதில் ரெண்டு பச்சை மிளகாய் வெட்டி சேர்த்துடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிடணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டு. இதை மாதிரி நல்லா வதங்கி வந்த பிறகு இந்த வெங்காயத்தில் பாதி அளவு எடுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. அதை நம்ம கடைசியில் சாம்பாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பாதி தனியாக எடுத்து வச்சாச்சு. மிச்சம் இருக்க த வெங்காயத்தில் வந்து நம்ம தக்காளி சேர்க்கணும். இந்த சாம்பாரில் வந்து புளி சேர்க்க போகிறதில்ல, தக்காளியில் உள்ள புளிப்பு மட்டும்தான். அதனால் நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு நாலு இல்லைன்னா அஞ்சு தக்காளி சேர்த்துக்கோங்க. தக்காளியை நல்லா சின்னதாக வெட்டி சேர்த்துடலாம். அதுக்கு கூட தேவையான அளவு உப்பையும் சேர்த்து இந்த தக்காளியை வந்து நல்லா வதக்கிடணும். தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் சாம்பார் பொடி சேர்த்துடலாம். நான் ஒரு மூன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். சாம்பார் பொடியை சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுடலாம். இனி இதில் வந்து பருப்பு சேர்க்கணும். ஒரு கப்பு துவரம் பருப்பை நல்லா கழுவிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த பருப்பையும் இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்க்கணும். இந்த சாம்பார் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி நிறையவே சேர்த்துக்கோங்க. நான் ஒரு நாலுலேருந்து அஞ்சு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். குக்கரை மூடி வச்சு ஒரு மூணு ச விசில் வச்சிடலாம். மூணு விசில் வந்தோடனே கொஞ்ச நேரம் கழித்து குக்கரை திறந்துட்டு இந்த சாம்பாரை வந்து திருப்பியும் அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. சாம்பார் வந்து இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கும். இந்த டைமில் நம்ம வதக்கி வச்சுருந்தோம் பார்த்திங்களா சின்ன வெங்காயம், அதை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதில் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவில் கொஞ்சமாக தண்ணி கலந்துட்டு நல்லா கலக்கிருங்க. கலக்கிட்டு இதை சாம்பாரில் ஊற்றிடலாம். இந்த கடலை மாவு சேர்க்கும்போது சாம்பார் வந்து ஹோட்டலில் உள்ள சாம்பாருக்கு டேஸ்ட்டு வரும். இந்த கடலை மாவை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். சாம்பார் வந்து நல்லா கெட்டியாகி வரணும். அந்த அளவுக்கு கொதிக்க விட்டுருங்க. இப்போ வந்து நல்லா கொதிக்க விட்டாச்சு. சாம்பாரும் நல்லா கெட்டியாகி வர ஆரம்பிச்சிட்டுது. இந்த டைமில் கடைசியில் வந்து கொத்தமல்லி இலை கொஞ்சம் சின்னதாக வெட்டி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இறக்கிடலாம். நல்லா சுட சுட இட்லியில் வந்து இந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை, பொங்கல் எல்லாத்துக்குமே இந்த சாம்பார் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் வந்து புது ரெசிபியோடு பார்க்கலாம்.